வாங்க சார், வணக்கம். உழவனில் அடுத்தது ஒரு சூப்பரான ஒரு லேண்டு சார். சார் அதிக பேர் கேட்டிருந்தீங்க, நம்ம Uthiramerur சரௌண்டிங்கில் என்னாவது இருந்ததுன்னா Uthiramerur சர்க்கிளில் என்ன இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம வந்து போட்டிருக்கிறது Uthiramerur சர்க்கிளில் தான் சார் நம்ம போட்டிருக்கோம். ரைட்டுங்களா? கரெக்டாக நமக்கு Uthiramerur வந்து எத்தனை கிலோமீட்டர் வரும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 6.5 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த சைட் வந்து இருக்குது சார். ரைட்டுங்களா? சூப்பரான ரெட் சாயில் புஞ்சை நிலம் சார். ஆமாங்க சார். ரைட்டுங்களா? 3 ஏக்கர் 50 சென்ட்டு. ஆமாங்க சார். ஒரு சென்ட்டின் விலை 35,000 ரூபாய் சொல்கிறாங்க. கண்டிப்பாக நெகோசியபிள் இருக்குது. ரைட்டுங்களா? ஏன்னா Uthiramerur சரௌண்டிங்னா அதிக பேருக்கு தெரியும். ரைட்டுங்களா? ரேட் வந்து அதிகமான ரேட்டு தான் போயிட்டுருக்கு அப்படின்றது. இது வந்து மேக்ஸிமான ஒரு மீடியமான ஒரு ரேட்டு தான் சார். அதிகமாகவும் இல்லை, கம்மியாகவும் இல்லை. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு ரேட்டு தான் சார். ரைட்டுங்களா? இந்த சைட்டை பிடிச்சிருந்துன்னா என்னோடய நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு வந்து சைட்டை காட்டுறேன். தொடர்ந்து என்னோடய சேனலை பார்க்கணுன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரைட்டுங்களா? கிட்டத்தட்ட ஒரு 6-7 தென்னை மரம் இருக்குது. சைட்டு வந்து அதே மாதிரி சூப்பராக அழகாக ஒரே ஸ்கொயராக இருக்குது சார். Pure red soil. ஆமாங்க சார். இதில் விவசாயமும் பண்ணலாம், ஃபார்ம் லேண்டும் பண்ணலாம், எந்த வேர்க்கடலையும் போடலாம். அந்த மாதிரி எல்லா விதமான விவசாயமும் செய்யலாம் சார். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு கிணறு குடி, நல்லா தண்ணி வளம் உள்ள ஒரு கிணறு தான் சார். ஊருக்கும் பக்கத்துலேயே இருக்குது. இதில் ஒரு சின்னதாக ஒரு வீடு கூட கட்டிட்டு இங்கேயே வந்து ஸ்டே பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு ஊருக்கும் பக்கத்துலேயே இருக்குது. அது இல்லாமல் Uthiramerur கிட்டத்தட்ட ஒரு 6-6.5 கிலோமீட்டர் தூரத்தில் தான் சார் இருக்குது. ரைட்டுங்களா? ஒரு சென்டின் விலை 35,000 ரூபாய் சொல்கிறாங்க. கண்டிப்பாக நெகோசியபிள் இருக்குது. தார் ரோடு ஃப்ரண்டேஜ் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், காமிச்சிருக்கிறேன். ரைட்டுங்களா? மேற்கொண்டு என்னோடய சேனலை வந்து தொடர்ந்து பார்க்கணுன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரைட்டுங்களா? பாருங்கள் சார், சாயில் எப்படிப்பட்ட சூப்பரான ஒரு சாயில் பாருங்கள். இந்த சைடில் மட்டும் ஒரு சைடில் பென்சிங் இருக்குது. ரைட்டுங்களா? அந்த பென்சிங்கோட பவுண்ட்ரி தான் சார் இந்த சைட்டு. பாருங்கள், அழகாக பென்சிங்கு ஒரே லெவலாக இருக்கும் சார். கிட்டத்தட்ட 3 ஏக்கர் 50 சென்ட்டு. ஒரு சென்ட்டின் விலை 35,000 ரூபாய். கண்டிப்பாக நெகோசியபிள் இருக்குது. ரைட்டுங்களா சார்? பாருங்கள், பவுண்ட்ரி சூப்பராக ஒரே லெவலாக இருக்கும் சார். ஒரு மாமரம் இருக்குது சைட்டில். கிட்டத்தட்ட ஒரு 6-7 தென்னை மரம் இருக்குது. கண்டிப்பாக இந்த சைட்டு பார்த்தா பிடிக்கும் சார். ரைட்டுங்களா? ஏன்னா Uthiramerur சரௌண்டிங்லேயே வந்து 3 ஏக்கர் 3.5 ஏக்கர் அந்த மாதிரியெல்லாம் கேட்டிருந்தாங்க. ரைட்டுங்களா? அவங்களுக்கு வந்து இது கண்டிப்பாக பிடிக்கும். ஏன்னா Uthiramerur சரௌண்டிங்கில் 3 ஏக்கர் 3.5 ஏக்கர் வாங்கினாவே கிட்டத்தட்ட ஒரு 5 ஏக்கர் வாங்கினதான் கணக்கு சார். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு இடம் சார். ரைட்டுங்களா? பாருங்கள், இது சைட்டு, தார் ரோடு ஃப்ரண்டேஜ் பாருங்கள். ரைட்டுங்களா? இந்த தார் ரோடு வந்து நம்ம சைட்டுக்கிட்ட வரைக்கும் வந்து நிப்பாட்டி இருக்கிறாங்க சார். ரைட்டுங்களா? அது சைட்டு, இது ஃபுல்லாகவே சைட்டு தான் சார். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.